இன்று நாம் காணவிருப்பது மேல்மலையனூர் அருள்மிகு அங்காளம்மன் கோவிலில் நடைபெற்ற ஊஞ்சல் உற்சவம் பற்றிதான். மேலும் இது போன்ற ஆன்மீக செய்திகளை தொடர்ந்து பெற boomi online TVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அடுத்து அமைந்துள்ளது பிரசித்தி பெற்ற சக்தி திருத்தலமான அங்காளம்மன் திருக்கோவில். இத்திருத்தலத்தில் மாதந்தோறும் அமாவாசை நள்ளிரவில் ஊஞ்சல் உற்சவம் நடைபெறுவது வழக்கம்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி
ஓம் அன்பின் வடிவே ஓம் சக்தி ஓம்
அன்பின் வடிவே ஓம் சக்தி ஓம்
ஓம் அருளின் உருவே ஓம் சக்தி ஓம்
அருளின் பொருளே ஓம் சக்தி ஓம்
ஓம் அம்பிகை தாயே ஓம் சக்தி ஓம்
அம்பிகை தாயே ஓம் சக்தி ஓம்
ஓம் அங்காளீஸ்வரி ஓம் சக்தி ஓம்
ஓம் அங்காளீஸ்வரி ஓம் சக்தி ஓம்.
உற்சவத்தில் கலந்து கொள்ள தமிழகம், கர்நாடகா, பாண்டிச்சேரி மற்றும் ஆந்திரா போன்ற மாநிலங்களில் இருந்து பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கு கொள்வது வழக்கம். ஊஞ்சல் உற்சவத்தின் போது பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் தீபாவளி ஏந்தி அம்மனை வழிபடுவது இங்கு கூடுதல் சிறப்பாகும்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்
ஓம் சக்தி ஓம்
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்
அப்போது அந்நாளில் பக்தர்கள் எது வேண்டினாலும் நடக்கும் என்பது ஐதீகம்.
மஞ்சள் மணக்குதடியாத்தா, மஞ்சள் மணக்குதடியாத்தா, அங்காளி உன்முகத்தை பார்த்தா. மஞ்சள் மணக்குதடியாத்தா, அங்காளி உன்முகத்தை பார்த்தா. குங்குமம் ஜொலிக்குதடியாத்தா, குங்குமம் ஜொலிக்குதடியாத்தா, மலையனூர் கோவிலில பார்த்தா பார்த்தா.
மஞ்சள் மணக்குதடி ஆத்தா, மணக்குதடி ஆத்தா, மலையனூர் கோவிலிலே ஆத்தா, குங்கும மணக்குதடி ஆத்தா, உன்முகத்தை பார்த்தாலே ஆத்தா.
மஞ்சள் மணக்குதடியாத்தா, மலையனூர் கோவிலில பார்த்தா. குங்குமம் ஜொலிக்குதடியாத்தா, குங்குமம் ஜொலிக்குதடியாத்தா.
அமாவாசை தினத்தை முன்னிட்டு மூலவர் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகமும் அலங்காரமும் செய்யப்பட்டது.
மணக்குதடி ஆத்தா,
உற்சவர் அங்காளம்மன் இன்று சர்வலோகேஸ்வரி அலங்காரத்தில் அமாவாசை உற்சவத்தில் அங்காளம்மன் பக்தர்களுக்கு காட்சியளித்தாள்.
கோவிலில பார்த்தா பாத பூசை செய்ய தோணும் ஆத்தா, கையரண்டு பார்த்து போட்டா ஆத்தா, எனக்கு வரங்கேக்க தோணுதடி ஆத்தா. ஓ காலிரண்டு பார்த்து போட்டா ஆத்தா, ஓ காலிரண்டு பார்த்து போட்டா ஆத்தா, உனக்கு பாத பூசை செய்ய தோணும் பார்த்தா.
நள்ளிரவு 11:30 மணிக்கு வடக்கு வாயில் வழியாக பூசாரிகள் அங்காளம்மனை தோளில் சுமந்து ஊஞ்சல் உற்சவ மேடைக்கு கொண்டு வந்து அம்மனுக்கு பூசாரிகள் தாலாட்டு பாடல்கள் பாடினர்.
Hello, check. Hello.
Hello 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 hello.
Om Shakti.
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 Om Shakti. Om Shakti.
Om Shakti.
Om Shakti.
Om Shakti.
Om Shakti.
Om Shakti.
Om Shakti.
Om Shakti. Om Shakti. Om Shakti. Om.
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 Om Shakti. Om Shakti. Om Shakti. Om. Om Shakti. Om Shakti. Om Shakti.
Om Shakti. Om Shakti. Om Shakti. Om Shakti. Om.
Om Shakti. Om Shakti. Om Shakti. Om. Om Shakti.
Om அன்பின் வடிவே ஓம் சக்தி ஓம்.
அன்பின் வடிவே ஓம் சக்தி ஓம்.
ஊஞ்சல் மண்டபம் முழுவதும் பழங்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்த காட்சி கண்கொள்ளா காட்சியாக இருந்தது.
உற்சவத்தின் போது ஏராளமான பெண்கள், ஆண்கள் என பக்தர்கள் ஆங்காங்கே சாமியாட்டம் ஆடினர்.
ஆடுகின்ற பொன்னூஞ்சல்
தாயே அந்த உச்சியிலே ஆடுகின்ற பொன்னூஞ்சல்.
அந்தரத்து உச்சியிலே ஆடுகின்ற பொன்னூஞ்சல்.
அம்மா அந்த
விழா ஏற்பாட்டினை இந்து சமய அறநிலையத்துறை உதவி ஆணையர்கள் பிரகாஷ், விழுப்புரம் உதவி ஆணையர் ஜோதி, திருவண்ணாமலை உதவி ஆணையர் ஜான்சிராணி மற்றும் அறங்காவலர்கள் சி. செல்வம், ரா. ஏழுமலை, சி. ரமேஷ், கு. கணேசன், மா. சரவணன் பூசாரி, கி. மணி பூசாரி, உ. சேகர் பூசாரி மற்றும் திருக்கோயில் பணியாளர்கள் செய்திருந்தனர்.
ஓம் சர்வ பரிபூரணி சர்வ ரட்சகி ஜெகதாம்பிகை நாராயணி நவன பஞ்சாட்சரி திரிபுரதகனி சர்வ பரிபூரணி. ஓம் மூஷிக வாகனே மோதகேஷாமரகர்ண விளம்பில் சுஸ்திரே வாமன ரூப மகேஸ்வர புத்திரே விக்னி விநாயகா நின் பாத நமஸ்தே நமஸ்தே.
ஓம் சுமங்களா சுமங்களா ஓம் ஓம் பிரம்மாத்வம் பிறர்பூஜிதம் கபாலிகா கைலோர்பவம் அண்டாகண்ட பிரதுண்டாகிருதி மண்டலாமசங்காகிருதி. ஓம் சத்ய வித்யாகரம் சதாசிவகரம் சத்திய வித்யாகரம் ஹிமலோகமண்டகண்டாங்க பிரதி. ஓம் ரிஜாஸ்ரீ சர்வலோக அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அங்காள பரமேஸ்வரி பாதாரவிந்தே ஏகவில் குங்குமர்ச்சனை சமர்ப்பியாமி.
மீண்டும் அடுத்த ஆன்மீக செய்தியில் சந்திக்கலாம். இணைந்திருங்கள் பூமி ஆன்லைன் டிவியுடன். மேலும் உங்கள் ஊர் பகுதி கோவில் நிகழ்வுகள் இடம்பெற தொடர்பு கொள்ளவும் 7708599599.